ஒவ்வொரு பொண்ணுங்களும் மாசமா இருக்கும்போது மாமனார் மாமியார் தங்க தட்டுல வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்கணும்னு நினைப்பாங்க. புடிச்சக்காரனுங்க நமக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், நம்மள பூ போல பொத்தி பாதுகாக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா எனக்கு அந்த குடுப்பனை கொடுத்து வைக்கலையே. அட பாவி மனுஷா, என்னாலும் பொண்ணானாலும் என் சின்ன பொண்ணு தான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிடந்தியா. பொண்டாட்டி தான் முக்கியம், பொண்டாட்டி தான் முக்கியம்னு சொல்லிட்டு கிடந்து இப்ப பொச்சுக்கணும் அம்மா தான் முக்கியம்னு போட்டி வெளியேன்னு சொல்லாம சொல்லி என்ன அனுப்பி விட்டுட்டியா. இப்போ உனக்கு வேற ஒரு பொண்டாட்டி கேக்குதோ? இப்போ நீ வேற ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருக்க போற, அப்படித்தானே? அப்போ என் வகுத்துல இருக்கிற உங்க வீட்டு வாரிசு அதோட நிலைமை என்னன்னு கொஞ்சமாவது நினைச்சு பாத்தியா? நானும் எம்முளுட்டு நாளுதிய வெளியே காட்டிக்காத மாதிரியே மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு சோகத்தை சொல்லிக்கிட்டு இருக்க முடியும். என் சோகத்தை யாருக்கிட்டையும் சொல்லி அழுக கூட முடியல.
அட பாவமே, புருஷன் மேல பாசமே இல்லாத மாதிரி நேத்து தான் உட்காந்துக்கிட்டு புலம்பிட்டு கிடந்தா, எது நடந்தாலும் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு கிடந்தா. இப்ப என்னடா போட்டோ வச்சுக்கிட்டு புலம்பிட்டு கிடக்கா. இந்த பொண்ணுங்களைய புரிஞ்சுக்கவே முடியலப்பா. என்னாட்டி ஏ பார்த்த உடனே முறைக்கிறவா? ஆ சரிக்கா, ஓன் உட்காந்து ஆள் இல்லாதப்ப ஒப்பாரி வைக்க வேண்டியது, ஆளை பார்த்த உடனே முறைக்க வேண்டியது. ஆளு அவளையும் பாரு. நேத்து வாய்க்குள்ளேயே வீர வச்சனால பேசினேன், அந்த வீட்டுக்கு இன்னொருத்தி வந்தாத்தியா, அவங்களுக்கெல்லாம் வாய் கொடுப்பாடுங்க, என்னோட அருமை புரியும் தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடந்தவிய. என்ன ஆச்சு இப்போ உட்காந்துட்டு உன் புடிச்சு நினைச்சு கூட அழுறியாக்கா?
இந்த பாரு, ஆட்சி கேள்வி அமைதியா இருந்துரு, அடிச்சு போடுவேன்.
ஏட்டே இந்த மாதிரி பொண்டாட்டின்னு எதுக்கு தெரியுமா பேர் வந்துச்சு சொல்லு பாப்பா. இந்த டீ இருக்கு பாத்தியா, டீ டீ குடிக்கும் போது போண்டாவை கடிச்சுக்கிட்டு திங்கணும் போல கிடக்கும், போண்டாவை திங்கிற போது டீயை கடிச்சுக்கிட்டு குடிக்கணும் போல கிடக்கும். இது ரெண்டுத்துக்கு ரெண்டு இருந்தாத்தியா நல்லா இருக்கும். ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு பேசி பாரு, போண்டா டீ போண்டா டீ அதே மாதிரிதான் எல்லா ஆம்பளைங்களுக்கும் பொண்டாட்டின்னு ஒருத்தி இல்லாம யாராலும் இருக்க முடியாது. இந்த போண்டா டீ காம்பினேஷன் மாதிரி பொண்டாட்டி பிடிச்சிருக்க காம்பினேஷனா ஒண்ணு. அதனால பொண்ணுங்களுக்கு பொண்டாட்டின்னு பேர் வந்துச்சு.
இப்ப இந்த விளக்கெல்லாம் உன்னை யாரு கேட்டாங்க? எதுக்கு தேவையில்லாம வந்து இங்க விளங்கிட்டு கிடக்க?
இல்லாட்டி உன் புருஷனை விட்டு நீ விலகி இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடந்த. இப்ப அந்த வீட்டுக்கு இன்னொருத்தி வர போறான்னு தெரிஞ்ச உடனே எப்படி உன் மனசு தவியா தவிக்குது பத்தியா, வேதனை அடையுது பத்தியா. இதுதான் பொண்டாட்டியோட குணம். புருஷனே பிடிக்காதுன்ற மாதிரி எல்லாத்தையும் வெளியே சொல்லிக்கிடுவாங்க. ஆனா ஆனா மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் பொசிக்கிடுவாங்க.
ம், அப்படியா? ஆமா, ஆட்சி கேள்வி, உன் புருஷன் எப்படி செத்தாரு?
அந்த மனுஷன் அந்த மனுஷனுக்கு அலுப்பாயிடுச்சுடி. இப்ப அதுக்கு என்ன பண்ண முடியும்?
யார்கிட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. உன் புருஷன் எப்படி செத்தாரு?
குடி குடிய கிடக்கும் குடி பழக்கத்தால நான் அந்த ஆளை போட்டு அடி வெளுக்கும்.
அப்போ தாத்தாவை நீ தான் அடிச்சு கொன்னே, அப்படித்தானே?
ஏட்டி அப்படிலாம் இல்லட்டி, வேணும்ட்டு யாராவது செய்வாள சொல்லு பாப்பா. அந்த ஆளு குடிச்சிட்டு வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு கிடந்தான். எனக்கு வந்துச்சு பாரு கோவா, பூரிய கட்டி எடுத்து மண்டையில பொட்டுன்னு போட்டே அவனு பட்டுன்னு மண்டையை போட்டுவிட்டான்.
மர்டரை பண்ணிவிட்டு மத்தவங்களுக்கு அட்வைஸ் வர இதுல. ஆமா, தாத்தாவை அடிச்சு கொன்னியே, அந்த ஆள் இப்ப இல்லன்னு நீ என்னைக்காச்சும் அவரை நினைச்சு வருத்தப்பட்டு உண்டோ சொல்லு பாப்பா.
வார்த்தை பட்டுட்டு தாண்டி கிடக்க. என்ன பண்றது, அந்த ஆள் வீட்டுல இருக்கிற வரைக்கும் நான் என்னாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே கிடப்பேன், ஓட ஓட விரட்டிட்டு கிடப்பேன். இந்த வயசான காலத்துல ஒண்டி கட்டியா கிடக்கும். அந்த ஆள் கடந்திருந்தா பூரிய கட்டையை வச்சுக்கிட்டு துரத்திட்டு கிடந்திருப்பேன். ஆனா என்ன பண்றது, ஆள் பைசில போய் சேர்ந்து விட்டானே அந்த ஆள் தான்.
அல்பாய்ச்சில போல நீ தான் அவரை அடிச்சு பாதியில அனுப்பி விட்டேன் அப்படி சொல்லு.
அடி அடி அடி, இந்த நோட்டு ரஸ்கெல்லாம் இப்ப எதுக்கு விடு, முஞ்சி போன கதை. இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிட்டு கிடக்க?
அதே மாதிரிதான் என் வாழ்க்கையில நடந்தா முடிஞ்ச போல கதை. அதை பத்தி இப்ப எதுக்கு பேசிட்டு கிடக்க? ஏதோ என் புருஷனை எனக்கு பார்க்கணும் போல கிடந்துச்சு, அதான் போட்டோ வச்சு பாத்துட்டு இருக்கேன். அது உன் கணக்கு பொறுக்காதே, உடனே வந்து இங்க வந்து புலம்பிட்டு கிடக்க. பா போய் வேலையை பாரு.
அடி பாவி, அப்ப கடைசி வரைக்கும் போட்ட கூட குடும்பம் நடத்திக்க போறேன். உன் புருஷன் கூட போய் சேர்ந்து வாழ மாட்டேன்.
இந்த மாதிரி ஆச்சி கேள்வி வர்ற கோவத்துக்கு அடுத்த அல்பாய்ச்சில நீ போய் சேர்ந்துருவ பாத்துக்க. அந்த ஆளு வா சின்ன பொண்ணு வந்து கூப்பிட்டப்போ அனுப்ப முடியாதுன்னு சொல்லிவிட்டு இப்ப என்ன உன் புருஷனோட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்ற?
கேட்டி நானாட்டி உன்னை அனுப்ப மாட்டேன்னு சொன்னேன். அவர் அம்மா விட்டுவிட்டு வந்து கூட்டிட்டு போங்க தான் சொன்னேன். அவர் வரல, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு இப்ப பேச்சைய மாத்தி பேசுற. ஒழுங்கு மட்டும் எந்திரிச்சு போயிடாச்சு. செம்ம கோவத்துல இருக்கேன். இரு இரு, நாளை பின்ன எனக்கு குழந்தை வந்ததுக்கு அப்புறம் அவன்கிட்ட சொல்லி கொடுப்பேன், உன் அப்பாவையும் உன் அம்மாக்காரையும் பிரிச்சது உன் அம்மாவோட ஆச்சி கிழவிதான்னு. அப்புறம் இருக்கும் உனக்கு.
ஆஹா, நானா ஏடி, நீங்க சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சது கணக்கு நான் என்ன பண்ணுவேன்? உங்களை சம்மாதி பண்ணி சேர்த்து வைக்கிறது தூது புறாவை நான் இருந்துவிட்டு இப்ப என்னடா உன் பிள்ளைய வச்சுக்கிட்டு என்னை அடிச்சு கொண்டு போடுவியோ? சரி தாண்டியா, சரிக்கா. ஆஹா அதான் போடி, ஏதோ புலம்பிட்டு கிடக்காளேன்னு வந்து ரொம்ப ஓவர பேசிட்டு கிடக்கா.
தப்பே பண்ணாம நான் எதுக்கு இங்க புலம்பிட்டு கிடக்கேன்? அந்த ஆளு என் நினப்பு கூட இல்லாம அங்க ஜாலியா கிடக்காரு. இன்னொரு கல்யாணம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டாரு. நான் இங்க உட்காந்துக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்கேன். சரி
புருஷன் கல்யாணம் பாக்குறதுக்குலாம் பொண்டாட்டிங்களுக்கு கொடுத்து வைக்கணும். நீ வேணும்னா உன் புருஷன் கல்யாணத்துக்கு போயிட்டு வாயே, அந்த சரோஜா பொண்ணு மாதிரி.
ஆச்சி, நீ இன்னும் போலையா? நான் என்ன பேசுறேன்னு ஒட்டி கேட்டுட்டு இருக்கியா உன்னைய?
ரைட்டு விடு போயிட்டேன்.
இந்த ஆளு யார கல்யாணம் பண்ண எனக்கு என்ன? நான் எதுக்கு போய் பார்க்கணும்?
அடேங்கப்பா, ஏன் மவளா இது கிம்பிட்டு அழகா இருக்கா? என்னால நம்பவே முடியல. மகாலட்சுமி மாதிரி என்ன அழகா இருக்கா. ஏம்மா மேக்கப் பண்ற பொண்ணு, உன் பேர் என்னமா? Jessica madam. ஆ Jessica, நீ நல்லா அழகா மேக்கப் பண்ணிருக்கமா. என் பொண்ணுவே நல்லா அழகா பண்ணிருக்க. அவ ஏற்கனவே அழகாத்தே கிடப்பா, அது எனக்கு தெரியும். ஆனாலும் இந்த கல்யாண கோணத்துல அவளை பாக்குறதுக்கு எனக்கு ரெண்டு கண்ணு காணாது, ஆயிரம் கண்ணு இருந்தாலும் போதாது. அந்த அளவுக்கு அவ பேரழகியாட்டம் இருக்கா பாத்திக்க. இதுக்கெல்லாத்துக்கு காரணம் நீ தானே. நல்லா அழகா மேக்கப் பண்ணிருக்க. ஆமா, இந்த மேக்கப் பண்றதுக்கு எப்படி செலவாச்சு? பதினஞ்சாயிரம் மேடம். ஓ அப்படியா? நீ மொத்தமா சேர்த்து ரவுண்டா இருபதாயிரம் ரூபாய் வாங்கிக்க சரியா? ஏன்னா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் அவளுக்கு நான் வச்சிருக்கிறது ஒரே ஒரு மாவ, அவளுக்கு இன்னைக்கு கல்யாணம்ல. பதினஞ்சாயிரம்ல இருபதாயிரம் ஆனாலும் பரவாயில்ல, நல்லா அழகா மேக்கப் போட்டிருக்கேன், அதனால வாங்கிக்க சரியா? ரொம்ப thanks madam. ஆ பரவாயில்ல இருக்கட்டுமா. மேக்கப் பண்ணிட்டு பணத்தை வாங்கிட்டு கல்யாணம் முடியிற வரைக்கும் இருந்து நல்லபடியா பார்த்துட்டு பிறகு சாப்பிட்டுட்டு தான் போகணும் சரியா? ம் சரிங்க மேடம். அம்மாடி ஸ்டெல்லா, நீ ரொம்ப நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்க பாத்திக்க. உங்க அப்பாரும் உன்னை கட்டிக்க போற மாப்பிள்ளைய மட்டும் பார்த்தாங்க அவ்வளவு பத்தி அசந்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு நீ ரொம்ப அழகா இருக்க. இந்த கல்யாண கோலத்துல உன்னைய பார்க்கும்போது ஒரு ஏஞ்சல் தேவதை மாதிரி இருக்க பாத்துக்க. உனக்கு ஸ்டெல்லான்னு பேர் வைக்கிறதுக்கு பதிலா ஏஞ்சல்னு பேர் வச்சுக்கலாம், அவ்வளவு நல்லா இருக்க. அம்மா போதும்மா.
ஏடி போட்டி, நான் வச்சிருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு. இன்னியோட உனக்கு கல்யாணம் முடிஞ்சு வேற ஒரு வீட்டுக்கு போக போறவளா. இதுக்கப்புறமாட்டிக்கு இந்த அம்மாவெல்லாம் நீ மறந்துட மாட்டே இல்லட்டி. ஏமா ஏமா இப்படியே லூச்சு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? கல்யாணம் முடிஞ்சு நான் என்ன கடலூர் வடலூர்னு எங்கேயாச்சும் போக போறேன்? இந்த பக்கத்து ஊருக்கு தானே போக போறேன். அப்புறம் ஏமா இப்படி பதறீங்க? ஏட்டி சொல்ல மாட்டேன், நீ பிறந்த நாள்ல இருந்து இன்னி வரைக்கும் இருபத்தஞ்சு வருஷமா உன்னைய நாங்க எங்க வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்துட்டோம். இப்ப இன்னொரு வீட்டுக்கு உன்னைய அனுப்பும் போது தாண்டி அதோட வேதனை என்னன்னு தெரியுது. அதுக்கு நான் பேசாம நம்ம வீட்டுல இருந்துருவா. கேட்டி வாய் முடு, பொண்ணா பிறந்து வளர்ந்துட்டாலே வேற ஒரு வீட்டுக்கு போய் தானே ஆகணும். புலம்புனா மட்டும் பிறந்த வீட்டுல இருந்துட முடியுமா? புகுந்த வீட்டுக்கு போய்தான் ஆகணும். அதுதான் பொண்ணுங்களோட நிலைமையும் கூட. ஆ எம்மாடி ஜெசிகா, இந்த மேக்கப் எல்லாம் போட்டிருக்கல, இதெல்லாம் அழுதா கூட அழியாது தானேமா? நல்லா ஸ்ட்ராங்கான மேக்கப் தானே போட்டிருக்கேன். ஆமா மேடம், ஹெச்டி மேக்கப் தான் போட்டிருக்கேன். வாட்டர் ப்ரூஃப் தியா, நீங்க அழுதா கூட இந்த மேக்கப்பை அழியாது. ஆ சரிம்மா சரிம்மா. ஏன்னா சர்ச்சில் கல்யாணத்துக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணுவோம்ல, அதனால விளக்கெல்லாம் எரிஞ்சிட்டு இருக்கோம். ஏசி எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பியானோ மட்டும் தான் ஓடிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் வேர்த்தை ஊத்தும்ல, வெய்ய வேற அடிக்கல, இந்த வேர்வையெல்லாம் விட்டுச்சுன்னா அப்புறம் மேக்கப் அழிஞ்சு போச்சுன்னா முகமெல்லாம் அசிங்கமா ஒரு மாதிரி ஆயிடும். அதனால தான் கேட்கறேன், முகம்லாம் நல்லா அழியாம மேக்கப் போட்டு விடுங்க சரியா? அதுவும் இல்லாம அம்மாவை கல்யாணம் முடிச்சுட்டு கிளம்பி போகும்போது கண்டிப்பா என்னைய விட்டுட்டு போக முடியாம அந்த சோகத்துல அவ சொல்லி சொல்லி அழுவா. அப்படி இருக்கும்போது அவ முகத்துல இருக்கிற மேக்கப் களையக்கூடாதுல்ல, அதுவும் அதுக்கும் சேர்த்து நல்லபடியா போட்டு விடு. ஜம்மா எல்லாத்தையும் நீயே சொல்லிக்காதம்மா, நான் சொன்னா அப்படின்னு கேட்டி. அப்ப என்னைய விட்டுட்டு போகும்போது அம்மா விட்டுட்டு போறமேன்ற வருத்தம் உனக்கு கொஞ்சம் கூட இருக்காதா? அப்ப அழுக மாட்டியாட்டி? ஏன் அவசியம் அழுவணுமா? சொல்லு, இப்பவே வேணா அழுகுறேன். இது என்ன கல்யாண விடா இல்ல இளவு விடா உட்காந்து அழுவுறதுக்கு? அழுவுன்னா சொல்லு அழுவுறேன். அப்புறமாட்டிக்கு அப்பா உன்னையே ஏசுவாரு, பரவாயில்லையா? வேற எப்படி வேண்டாம், தூக்கமா இருந்தாலும் தூக்கமா இருந்தாலும் மனசுக்குள்ளே வச்சுக்க வேண்டிய வேற என்ன பண்றது? சரி சரி, உங்க அப்பா வேற அங்க கிளம்பணும்னு சொல்லிட்டு இருக்காரு, சர்ச்சுக்கு நேரமாகுது, சீக்கிரமா கிளம்பு. எம்மா ஜெசிகா, மேக்கப் போட்டு முடிச்சாச்சா? ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிச்சிட்டேன் மேடம். இந்த டச் அப் தான் பண்ணிட்டு இருந்தேன், அதுக்குள்ளார நீங்க வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் டச் அப் பண்ணிட்டு அமுச்சு வைக்கிறேன். சரிம்மா சீக்கிரம். அதுக்கு அப்பா அது கார்ல உட்காந்துக்கிட்டு கத்திட்டு கிடக்காரு, எல்லாரும் வெயிட்டிங், சர்ச்சுக்கு போகணும், சீக்கிரம் இந்த புள்ளிய அமுச்சு விடு. என்ன இவன் இப்படி சொல்லிவிட்டாளே, அப்ப என்னைய விட்டுட்டு பிரிஞ்சு போறது இவளுக்கு சோகம் இல்லையா? சந்தோஷமா தான் இருக்கும். என்னைய பார்த்து இந்த வார்த்தை சொல்லிவிட்டாளே. மேடம், நான் மேக்கப் முடிச்சிட்டு கண்ணாடியை காட்டுறேன், உங்களுக்கு ஏதாச்சும் குறை இருந்தா சொல்லுங்க, நம்ம அதை கரெக்ஷன் பண்ணிடுவோம் சரிங்களா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா, போடுறது வரைக்கும் போத விட்டுடுங்க. ஏதோ கல்யாணம் கண்டிப்பா இதெல்லாம் போட்டுதான் ஆகணும்னு என்னை கட்டாயப்படுத்தி இந்த மேக்கப் போட வச்சுட்டாங்க. மற்றபடி எனக்கெல்லாம் மேக்கப் போட பிடிக்காது. கண்ட கண்ட கருமம் கிரீமு இதெல்லாம் மூஞ்சில போடவும் பிடிக்காது. நீங்க போட்டது வரைக்கும் போதும். இது அழிஞ்சாலும் சரி அழியாம இருந்தாலும் சரி இதுவே போதும், இருக்கட்டும் விட்டுடுங்க. நீங்க போய் உங்க பொட்டி படிக்கலாம், எடுத்து மூட்டையா கட்டுங்க. சரிங்க மேடம்.
ஒரே பதட்டமா இருக்கு. ஸ்டெல்லாவுக்கு நம்மளை பத்தின விஷயம் ஏதோ ஒண்ணு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால திடீர்னு கூப்பிட்டு வச்சு சம்மந்தமே இல்லாம ஏதோ கேள்வியெல்லாம் கேட்டா. இந்த சம்மந்தம் நின்னு போயிடுமா நடக்குமா எதுவுமே தெரியலையே. என்ன பண்றது, ஒரே பதட்டமா இருக்கே.
அடே ஜாம்ஸ்,
என்னம்மா?
என்னடா இங்க என்ன நின்னு பண்ணிட்டு கிடக்க? எனக்கு தெரியாம பின்னாடி என்னடா மறைக்கிற?
ஒன்னும் இல்லையே, சும்மா தான் நின்றுட்டு இருக்கேன்.
சும்மா நின்னுட்டு இருக்கியா? கேட்டா நான் தூரத்துல இருந்து பாத்துட்டேன். இந்த பாரு, வாயில வச்சுக்கிட்டு என்னத்தையோ உப்பு உப்புன்னு புகை ஊதி தள்ளிட்டு கிடந்தல. நீ விட்ட புகை அங்க நல்லாவே படமா எனக்கு தெரிஞ்சிச்சு பாத்துக்க. எத்தனை முறை சொன்னாலும் நீ எல்லாம் திருந்தவே மாட்டல்ல. இந்த பாருடா, இன்னைக்கு உனக்கு கல்யாணம், அது ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு? வீட்டுக்கு சொந்த பந்தம் எத்தனை பேர் வந்திருக்காங்க, அவங்க முன்னாடியே இந்த எவ்வளவு சொல்லி கேட்காம சிகரெட் புடிச்சிட்டு கிடக்க. சை, இந்த குடியாலும் சிகரெட்டாலே தானே உன் வாழ்க்கை நாசமா போயிடுச்சு. இதெல்லாம் நிறுத்துன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கோம். அப்ப கூட நீ இதெல்லாம் சொல்ற பேச்சு கேட்க மாட்டல. கல்யாணம் பொண்ணு வீட்டுல உனக்கு குடிக்கிற பழக்கம், சிகரெட் பிடிக்கிற பழக்கம் எதுவுமே இல்லைன்னு சொல்லி வச்சிருக்கோம். அவங்க வீட்டு ஆளுங்க யாராச்சும் இதை பார்த்து அவங்க கிட்ட சொன்னாங்கன்னா அப்புறம் என்ன நடக்கும்? நீ என்னடா நினைச்சிட்டு இருக்க?
ஏம்மா ஏதோ ஒரு டென்ஷன்மா. டென்ஷன்ல இந்த மாதிரி சிகரெட் பிடிச்சாதியா எனக்கு டென்ஷன் குறையும்.
உனக்கு டென்ஷன் குறையும். இதெல்லாம் பார்த்தா உங்க அப்பாக்கு தான் பிபி எகுறும். இந்த பாருடா, நீ நேரத்துக்கு பொண்ணே மேக்கப் பண்ணி ரெடி ஆகி சர்ச்சுக்கு வந்திருக்கோம். நீ மாப்பிள இப்படி மச்ச மச்சன்னு நின்னுட்டு கிடக்க, போய் சட்டு போட்டு ரெடி ஆகுடா. உங்க அப்பா வேற அங்க கத்திக்கிட்டு கிடக்காரு. கிளம்ப வேண்டுமா வேணாமா சொல்லு பாப்பா. இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு கல்யாணம் ஆக போகுது. நீ ஒன்னும் கனவு உலகத்துல இல்ல, நிஜ உலகத்துல தான் இருக்க. ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு?
ஐயோ எம்மா, எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு. ஆம்பளை பிள்ளைங்களுக்கு என்ன ரெடி ஆகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் தான். போய் பேண்ட் சட்டை மாட்டிக்கிட்டு அப்படியே புறப்பட்டு வர போறேன். நான் என்ன புடவை கட்டிக்கிட்டு பூவை கழிச்சுக்கிட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு வரதுக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆக போகுது சொல்லுங்க.
ஆ இதுல நல்லா பேசு. உங்க அப்பா சத்தம் போறதுக்கு முன்னாடி சட்டுல போய் ரெடி ஆயிட்டு அப்பா. அந்த கையில வச்சிருக்க கருமத்தை எங்கேயாச்சும் தூக்கி போட்டுட்டு போ.
ஏம்மா ஒரு நிமிஷம்மா, இப்ப தாம்மா பார்த்து வச்சா அதுக்குள்ளார நீங்க வந்துட்டீங்க. ஒரு நிமிஷம்.
அடே, நான் சொல்லி மறுபடியும் அந்த பக்கம் என்னடா புகை விட்டுட்டு கிடக்க? புறப்பட்டு போறே இல்லையா?
ஆ போறேம்மா போறேன்.
ஐயோ, இந்த காலத்து பிள்ளைங்க எப்படிதான் இந்த கர்மத்தெல்லாம் பிடிக்குதுங்களோ தெரியல. சரி, அந்த காலத்து கிழவங்கெல்லாம் காஜா பிடி, சுருள் பிடி, புகையில சுருட்டு அது இதுன்னு பிடிச்சிட்டியா நோய் நொடி இல்லாம எல்லாம் நல்லா கண்டுச்சிங்க. இப்போ இந்த சிகரெட்டு அது இதுன்னு பிடிக்கிற வச்சா சீக்கிரமா கேன்சர் வந்து செத்து போகுதுங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா இந்த ஜேம்ஸ் நல்லபடியா திருந்தனான சரி. அப்பா என்னது இந்த பட்டு புடவை கட்டுறால கட்டணும் கொஞ்ச நேரத்துல கச்ச கச்சல கிடக்கு. இருக்குதே அடிக்கடிக்கும் கலர் கலரா பட்டு புடவைய கட்டி பழகணும்னு சொல்றது. பீரோக்குள்ள அப்படியே மடிச்சு பொட்டுக்குள்ளார அடிக்க வச்சிருந்தோம்னா இப்படி கட்டுறதுன்னு தோணாது, கட்டினாலும் கஷ்டமா கிடக்கும். இப்பதான் நாம பெரிய இடத்துல சம்மந்தம் பண்றோம்ல, இனிமேட்டு தினமும் ஒரு பட்டு புடவைய கட்டிக்கிட்டு பல பலன்னு இருக்கணும். அப்பதே பணக்கார வீட்டு சம்மந்தின்னு நம்மள எல்லாரும் பார்த்த உடனே பெருமையா பேசுவாங்க. அடே சின்ராசு, சீக்கிரமா புறப்பட்டு வாடா, பொண்ணு வீட்டுக்காரங்க கோவிலுக்கு வந்திருப்பாங்க. சட்டு புட்டு வா, நல்ல நேரம் முகத்துக்குள்ள கல்யாணத்தை முடிச்சிட்டு வந்துடணும். என்ன இந்த ஆள் இப்படி உட்காந்துருக்காரு? வேஷ்டி சட்டை கூட மாட்டாம எங்கனையோ பார்த்து உட்காந்து கிடக்குது பாரு. என்னங்க இன்னும் நீங்க வேஷ்டி சட்டியா மாத்திரியா? சரியா போச்சு. இந்த பாருங்க, சட்டு புட்டு மாட்டிட்டு வரதா இருந்தா வாங்க. பிறகு நீங்க லேட் பண்ணீங்கன்னா அப்புறம் உங்களுக்காக நாங்க காத்துக்கிட்டு இருக்க மாட்டோம். கிளம்பி போய்கிட்டே கிடக்கும் பாத்துக்கங்க.
எங்க?
என்ன இப்படி கேக்குறீங்க? உங்க மாமன் கல்யாணத்துக்குதே.
ஓஹோ, உன் மவனோட அப்பங்காரன் நான் தான் ஞாபகம் உனக்கு இருக்கோ?
என்ன நீங்க வேணும்டே பண்ணிட்டு கிடக்கீங்கன்னு நினைக்க. இந்த பாருங்க, முதல்ல வேஷ்டி சட்டையை மாத்திட்டு வாங்க.
முடியாது டி, நான் எங்கேயும் வரல, வேணும்னா நீங்க கிளம்பி போங்க.
என்ன இப்படி பேசுறீங்க? நடக்க போறது உங்க மகனோட கல்யாணம். பெத்த அவப்ப இல்லாம எப்படி மகன் கல்யாணம் நடக்கும்?
இம்புட்டு நாளா ஒவ்வொரு விஷயத்தையும் எனக்கு கேட்டா பண்ணேன், எல்லாம் உன் இஷ்டப்படி தானே பண்ணிட்டு இருந்தேன். இப்ப மட்டும் வேஷ்டி சட்டி மாத்திக்கிட்டு வெரசா வாங்க கல்யாணத்துக்கு போகணும்னு சொன்னா நான் எப்படி வருவேன்? நான் எல்லாம் வரமாட்டேன், வேணும்னா நீங்க கிளம்பி போங்க. இப்போதே உனக்கு ஞாபகம் வருதோ, பெத்த தகப்பன்னு ஒருத்தன் இருக்கான், அவனை கூப்பிட்டுட்டு போகன்ற எல்லாம் உனக்கு இப்பதான் வருது. இவ்வளவு நாளா எல்லா வேலையும் நீ ஏதாவது எடுத்து போட்டு செஞ்சுட்டு கிடந்த, நீயே போய் உன் மவனுக்கு நல்லபடியா கல்யாணம் முடிச்சுக்கிட்டு கூட்டிட்டு வந்துக்க. நான் எங்கேயும் கிளம்பி வரமாட்டேன்,
அடச்சை, ஏன்டா இப்படி இருக்கீங்களோ தெரிய மாட்டேங்குது. பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்கும்போது இப்படி தொல்லை கொடுத்துட்டு கிடக்கீங்க. அத சம்மந்தி வீட்டுக்காரங்க உங்களை பத்தி கேள்வி கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஒழுங்கு முறையா வாங்க சொல்லிவிட்டேன்.
நான் எங்கேயும் வரமாட்டேன்னு சொல்லிவிட்டேன்.
சை, உங்களுக்கெல்லாம் சம்மதி எவ்வளவு பெரிய ஆளு, இதுல வேற சபையில உங்களுக்காண்டி போறதுக்கு ரெண்டு பவுன்ல தங்க மோதிரம் வேற எடுத்து வச்சிருக்காரு. நீங்க என்னடா இப்படி வர மாட்டேன்னு சொல்றீங்க?
கேட்டி, இந்த பணம் காசு ஆசைப்படுற ஆளு நான் கிடையாது. என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இந்த மாதிரி ஒழுங்கு மாதிரி கிளம்பி போயிடு. என்கிட்ட வந்து இந்த சம்மந்தி சாமந்தின்னு சொல்லிட்டா அவளை செவிலே ஒண்ணு விட்டுருவேன்.
பரவாயில்ல, நீங்க இல்லைன்னா என்ன, என் பையன் கல்யாணம் நடக்காமலே போயிட்டு போகுது. நான் இனித்து அதை சொல்லிக்கிட்டு சமாளிச்சுக்கிறேன்.
அதானே பொய் சொல்றதுக்கு உனக்கு என்ன சொல்லியா கொடுக்கணும்? பொய்க்கு பொருத்தமான ஆளு நீ தாண்டி. ஏதாவது பொய் சொல்லி நீ தான் நல்லா சமாளிச்சுப்பிய. அதே மாதிரி சொல்லிக்க பா.
திமிரு பிடிச்ச மனுஷன், ஆளுங்களை மதிக்க தெரியுதா பாரு. ஐயா சின்ராசு, அழகா இருக்குப்பா, நல்லா இருக்கு. நீ பாத்துக்க, உன் முகத்துல கல்யாண கலை அம்பிட்டு கிடக்கு. இந்த குளத்துல உன்னை இத்தனை நாளா பாக்கணும் தான் இந்த அம்மா ஆசைப்பட்டேன். இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கல்யாணம் முடிஞ்ச கையோட உங்க ரெண்டு பேருக்கும் என் கையால திஷ்டி சுத்தி போடணும். ஊர் கண்ணு, இந்த உலகத்துல இருக்க அத்தனை பேர் கண்ணு, நல்ல கண்ணு, எல்லா கண்ணும் உங்க மேலதே பட்டிருக்கும்.
அப்பா எங்க?
உங்க அப்பாவா? இந்த உலகத்துல பெத்தவங்களோட ஆசை என்ன தெரியுமா? பிள்ளைகள் நல்லா வளர்ந்து பெரிய ஆளா வரணும்னு. அது மட்டும் கிடையாது, பிள்ளைகளை அவங்களோட கல்யாணத்தை நம்ம கண்ணால பாக்கணும்ன்ற ஆசையும் தான். அந்த குடுப்பனை உங்க அப்பனுக்கு கொடுத்து வைக்கல. முத நடந்த உன் கல்யாணத்துலயும் அந்த ஆளுக்கு கொடுத்து வைக்கல. இப்ப நடக்க போற கல்யாணத்தை பாக்குறதுக்கும் அந்த ஆளுக்கு கொடுத்து வைக்கல. அவரும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவரோட ஆசீர்வாதம் இல்லாக்கட்டி என்ன, அதெல்லாம் உன் வாழ்க்கை நல்லதே இருக்கும். அவர்கிட்ட போய் நீ ஆசீர்வாதம் வாங்குற அவசியம் இருக்காது. வா நாம போவோம்.
அப்பா இல்லாமலியா?
அடே, இந்த வாழ்க்கை உங்க அப்பா பார்த்தது கிடையாது, உன் அம்மா கறி நான் பாடுபட்டு பார்த்தது பாத்துக்க. இவ்வளவு பெரிய பணக்கார பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளா வர்றது நம்ம செய்ய பாக்கியம். உங்க அப்பா இல்லைன்னா என்ன, அந்த ஆள் ஆசீர்வாதம் இருந்தா என்ன, இல்ல கட்டி என்ன? மூஞ்சி நடிச்ச மாதிரி பேசிட்டு கிடக்காரு. உனக்கு ஒரு நல்லது நடக்குது, ஆனா அதை பாக்குறதுக்கு அந்த மனுஷனுக்கு கொடுத்து வைக்கல பாரு. வா நாம போவோம். சொல்றோம்லடா, உன் அம்மா நான் இருக்கல, அப்புறம் என்ன? உன் அம்மாவோட ஆசீர்வாதமும் உங்க அப்பனோட ஆசீர்வாதமும் அந்த ஆண்டவனோட ஆசீர்வாதமும் உனக்கு என்னைக்கும் இருக்கும். வா போவோம். கல்யாணம் முடிட்டோம், அதுக்கப்புறம் இந்த கிழவனை கவனிச்சுக்கிறேன். என்னையும் இதுதான் பேசுறப்பல. மருமகன் ஒருத்தி வந்ததுக்கு அப்புறம் தான் நான் எவ்வளவு பெரிய நல்லது செஞ்சிருக்கேனே அப்ப இந்த ஆளுக்கு புரியும். இப்ப இந்த ஆளுக்கு கச்சக்க தான் செய்யும். இந்த ஆள் இல்லாக்கட்டி என்ன, என் மகனுக்கு நல்லபடியா கல்யாணம் நடத்த எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.